வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் SmackDown-இல் என்ன நடந்ததை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கான் ஆல்னு வச்சிங்கன்னா W W A E W மற்றும் ரெஸ்லிங் பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம SmackDown kick ஆஃபே பார்த்தீங்கன்னா நம்ம விஷன் டீம் தான் கிக் ஆஃப் பண்ணுறாங்க. நம்ம சேர்ந்த லோகன் பால், பிரான் பிரேக்கர், பிரான் சீன் மற்றும் நம்ம பால் ஹேமன் தான். ஸோ இதுக்கப்புறம் நடக்க போகிற சர்வைசர் வார் கேம்ஸில் இவங்களோட பிராக் லெஸ்னரும் ஜாயின் பண்ணிடுவார். ஸோ அதுக்கப்புறம் இவங்க தான் ஜெயிக்க போகிற மாதிரியும் ஒரு ஒரு மெம்பரையும் இன்ட்ரடியூஸ் பண்ண மாதிரி நம்ம பால் ஹேமன் பண்ணிகிட்ருப்பார். ஸோ என்ன பண்ணுறது, இதெல்லாம் கேட்டு தான் ஆகணும். ஏன்னா லோகன் பால் வந்து அந்த டீமில் ஜாயின் ஆகிட்டார், யாரும் எதிர்பார்க்காததுமா. இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம ஊசோஸ் என்ட்ரன்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ ஊசோஸ் என்ட்ரன்ஸ் கொடுத்துட்டு அடுத்து நம்ம கோடி ரோட்ஸோட மியூசிக் ஹிட் ஆகும். ஸோ மியூசிக் ஹிட் ஆனதுக்கப்புறம் நம்ம எப்படி சொல்கிறது, மியூசிக் ஹிட் ஆகி பத்து செகண்ட் ஆயிரும், நம்ம கோடி ரோட்ஸ் ஆளை காணோம். ஸோ என்னான்னு பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம ஸ்காட்டிஷ் வாரியரான நம்ம ட்ரூ மேக்கன்டயர் நம்ம கோடி ரோட்ஸ் அடிச்சிருப்பார் பேக் ஸ்டேஜில். ஸோ அடித்து ரத்தம் வர அளவுக்கு பண்ணியிருப்பார். ஸோ இதை பார்த்து நம்ம ஊசோஸ் ஓடு போய் என்னான்னு பார்க்க போவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் ரத்த விதமாக கடந்திருப்பார். ஸோ அதோட அந்த செக்மெண்ட் முடிஞ்சது. அடுத்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நம்ம டிராகனோட யூஎஸ் டைட்டில் ஓப்பன் சேலஞ்சு தான். இந்த வாரம் நம்ம யாருமே எதிர்பார்க்காத விதமாக நம்ம ஜே ஜட்ஜ்மெண்ட் டேவை சேர்ந்த ஜேடி மெக்டோனா ஆக்சன் பண்ணியிருந்தார். ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஜேடி மெக்டோனா பார்த்தீங்கன்னா மெயின் பிராண்டான ராஸ் ஸ்மாக்டவுன் வந்ததுக்கப்புறம் தான் முக்கிய ஆகிட்டாரே தவிர என்எக்ஸ்டியில் கிட்டத்தட்ட ஹார்ட் ஹிட்டிங் ஹார்ட் ஹிட்டிங் ரெஸ்லர்ஸில் இவரும் ஒருத்தர். கிட்டத்தட்ட அவர் அடியும் கொஞ்சம் எப்படி சொல்கிறது பலமாக இருக்கும். என்ற மெயின் ராஸ்டர் வந்தோடனே ஒரு முக்கிய காக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம டிராகனோ இதுக்கு வரைக்கும் நம்ம எப்படி சொல்கிறது, கந்தருக்கப்புறம் இந்த மாதிரி இப்படி ஹார்ட் ஹிட்டிங் மேட்ச் விளாண்டுருக்கவே மாட்டார். கந்தரோட விளாண்டதுக்கப்புறம் இப்போ நம்ம யார் ஜேடி மெக்டோனோட தான் விளாண்டாரு. கிட்டத்தட்ட ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங் பேட்டிங்லாம் போயிடுச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, சாம்பியனாக இருந்த நம்ம டிராகனோ கடைசியில் ஒரு ஃபினிஷரெல்லாம் போட்டு மேட்சை முடிச்சிட்டாரா. என்ன என்ன இருந்தாலும் ஜேடி மெக்டோனோவை குறை சொல்ல முடியாது. ஆனால் பழைய என்எக்ஸ்டியில் விழுந்த நம்ம ஜேடி மெக்டோனோவை கிட்டத்தட்ட நம்ம திரும்பி பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மேட்ச் லைவாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஹார்ட் ஹிட்டிங் ஜேடி மெக்டோனோவை பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நம்ம ஜ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம டிராகனும் சாம்பியன்ஷிப்பை ரிட்டைன் பண்ணிட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் டைம் டோர்னமெண்ட்டுக்கான நம்ம செமிஃபைனல்ஸ் மேட்ச் தான். நம்ம கார்மல் ஹேஸ் வர்சஸ்க்கான நம்ம விஷன் டீமை சேர்ந்த பிரான் சிட்டி தான். கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே என்எக்ஸ்டிலையும் பக்காவாக ஒர்க் பண்ணி மெயின் ராஸ்டர் வந்ததுலேருந்து நம்ம பிரான் சிட்டிக்கு நல்லா புஷ் கொடுத்தாங்களே தவிர நம்ம கார்மல் ஹேஸ்க்கு இப்போ தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம மிஸ்ஸோட ஒரு ஃபியூடு போயிட்டு இருந்தார். இப்போ அந்த ஃபியூடை கேன்சல் பண்ணிவிட்டு நான் எதிர்பார்த்த மாதிரி மிஸ் இதில் உள்ளே வந்து நம்ம கார்மேலஸ் அடித்து நான் ஜெயிச்சிருப்பாருன்னு பார்த்தோம். ஆனால் அப்படி நடக்கலை. நம்ம விஷன் மெம்பர்ஸான லோகன் பாலாக இருக்கட்டும், நம்ம பிரான் பிரேக்கராக இருக்கட்டும், நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம கார்மலேஸை டிஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ஸோ என்ன பண்ணுறது, அவர் கார்மெலோ ஹேஸால் ஒரு அளவுக்கு மேலே அட்டாக் பண்ண முடியல, ரெண்டு பேரும் டிஸ்ட்ராக்ட் பண்ணி சமாளிக்க முடியல. அதுக்கப்புறம் நம்ம ஊசோஸான ஜே ஊசோ, ஜிம்மி ஊசோ வந்து நம்ம பிரான் பிரேக்கரையும் லோகன் பாலையும் அட்டாக் பண்ண ஆரம்பித்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பேக் ஸ்டேஜ் பிரால் மாதிரி அழைச்சிட்டு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் நடந்துட்டு இருக்க மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் திரும்பி வந்துடுவார். ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அடிபட்டிருக்கும் கோ ட்ரூ மேக்கன்டயர் அட்டாக் பண்ணி. ஸோ நம்ம பிரான்சன் இருக்குது ஃப்ளோர்லேயே கிராஸ் ரோட்ஸ் போட்டுருவார். ஸோ அதுக்கப்புறம் ரெஃப்ரி டென் கவுண்ட் பண்ணப்போ நம்ம பிரான்சனால் ஏஞ்சி வர முடியாது. ஸோ நம்ம கார்மெலோ ஹேஸ் மேட்சை ஜெயிச்சிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் ஒரு ப்ரோமோ கட் பண்ணியிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு லாஸ்ட் டைம் டோர்னமெண்ட்டுக்கான செமிஃபைனல்ஸ் மேட்ச் தான் நம்ம ஜட்ஜ்மெண்ட் டேஸ் அந்த ஃபின் பேலர் வர்சஸ் நம்ம பென்டாக்கும் தான். கிட்டத்தட்ட நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம ஃபின் பேலர் என்ஜேபிடபிள்யூ ஆரம்பிக்கும் போது நம்ம பென்டா லூச்சர் அண்டர் கிரவுண்டில் ரெஸ்ல் பண்ணிகிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரே லெவல் தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம எப்படி சொல்கிறது, பென்டா டேக் டீம்லேயே தான் ஒர்க் பண்ணியிருந்தார் சுற்றி இண்டிபெண்டன்ட் ரெஸ்லிங்கில். கடைசியில் அவர் எப்போ அந்த கம்யூனிட்டி போகிறாரோ அப்போ தான் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சே கொடுப்பாங்க. ஆனால் நம்ம ஃபின் பேலர் அப்படி இல்லை, எல்லா டேக் டீம்லேயும் சரி சிங்கிள்ஸ்லேயும் சரி நிறைய கோல் அச்சீவ் பண்ணியிருக்காரு. நம்ம பென்டா அவ்வளோ பெரிய கோல் அச்சீவ் பண்ணதில்லை. எப்படியா இருந்தாலும் டேக் டீமில் அவரும் அவர் தம்பியான ரே ஃபினிக்ஸும் நல்லா அச்சீவ் பண்ணியிருந்தாலே தவிர சிங்கிள்ஸில் ரெண்டு பேருமே அவ்வளோ அச்சீவ் பண்ணல. ஆனால் யாருமே எதிர்பாராத விதமாக இந்த மேட்ச்சில் நம்ம ஃபின் பேலர் பீட் பண்ணி நம்ம பென்டா இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு அடுத்த எப்படி சொல்கிறது செமிஃபைனல் ரவுண்டு குவாலிஃபயர் பேர் இருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம உமன்ஸ் வார் கேம்ஸ் மேட்சுக்கான ப்ரீவியூ தான் ஃபைனல். அதுவும் எப்படி சொல்கிறது மெயின் ஈவெண்ட்டாக வச்சுருந்தாங்க. நம்ம ரியா ரிப்ளி, சார்லட் ஃப்ளேர், பிளிஸ்ஸு, இயோ ஸ்கைலாம் வந்து அது வார்ஸ் கேம் மேட்ச்சை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் அவங்க ஆப்போனன்ட் டீம் மியூசிக் போட்டு பேக்கில் வந்து நம்ம லாஷ் லெஜண்ட், கபுக்கி வாரியர்ஸ், நியா ஜாக்ஸ் வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபோர் வி ஃபோர் ஆன அதாவது எட்டு உமன் நல்லா ப்ரால் நடந்துகிட்ருக்கும். நடுவில் அவங்களுக்கு ஹெல்ப் நம்ம ரியா ரிப்ளி டீம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஏஜிலி வருவாங்க. ஆனால் நம்ம ஏஜிலியே நம்ம பெக்கி லிஞ்ச் அட்டாக் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளி தான் திரும்பியில் பவர்ஃபுல்னு அவங்க ஒத்தால என்ன சமாளித்தாரும் நம்ம பெக்கி லிஞ்ச் வந்து நம்ம ரியா ரிப்ளி காலை பிடிச்சதுனால பாக்கியெல்லாம் வந்து சேர்ந்து ஒரு அட்டாக் பண்ண ரியா ரிப்ளி அட்டாக் பண்ணி அந்த லாஷ் லெஜண்ட், நியா ஜாக்ஸ், பெக்கி லிஞ்ச், கபுக்கி வாரியர்ஸ் டீம் வந்து இப்படி சொல்கிறது பெரிய ஆளுன்னு காமிச்சிருவாங்க. ஸோ SmackDown முடிகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த டீம் மட்டும் தான் ஏஞ்சி நிற்கும்பாங்க. பாக்கி எல்லா டீமும் ஆப்போனன்ட் டீம் வந்து படுத்து எப்படி சொல்கிறது அவங்கள அடிபட்டு உட்கார வச்சுட்டு இவங்க ஸ்டாண்டிங் டாலாக இருப்பாங்க. ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, SmackDown அதோட க்ளோஸ் ஆனுச்சு. ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. ஸோ பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.